விடிஞ்சா சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு. எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேங்க. நாங்கள் அன்றைக்கி நைட்டு வந்து nonveg தான் எடுத்திருந்தோம். நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுற வேலை தான். நைட்டோட நைட்டாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் எல்லாம் விளக்கி வச்சுட்டு நானும் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டேன். ஏன்னா அடுத்த நாள் காலைல kanikanudhal அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கான ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து எடுத்து வைக்கணும். என்னதான் மனசு சுத்தமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரி விஷயங்கள்ல அதெல்லாம் எனக்கு ஒத்தே வராதுங்க. ஃப்ரூட்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் வாஷ் பண்ணி தான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம வீட்டில் குட்டி வாண்டுங்க இருக்குது பார்த்தீங்களா, எப்போ எடுத்து சாப்பிடுங்கன்னே தெரியாது. ஸோ எல்லாம் கழுவி வச்சுட்டா நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த வருஷம் ஃபுல்லாக காசு பணம் நகை சேர்த்துறமோ இல்லையோங்க, நல்லா ஆரோக்கியத்தை, 3 வேளை சாப்பாட்டுக்கு குறைவில்லாத வாழ்க்கை, நம்ம வீட்டில் ஹஸ்பண்ட் குழந்தைங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கண்ணாடி வழியாக பார்த்துக்கிட்டேன், எல்லாம் கரெக்டாக தெரியுதா அப்படின்னு.